கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை மத்தேயு சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். Matthew two ten. When they saw the star, they rejoiced with exceeding great joy என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் மாதத்திலே கடந்து வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். சாஸ்திரிகள் நீண்ட தூர பிரயாணமாக ஒரு விண்மீனை பார்த்து, ஆண்டவருடைய விண்மீனை பார்த்து புறப்பட்ட பிரயாணம் சற்று திசை மாறி எருசலேமுக்கு சென்றார்கள். மீண்டும் அந்த அதிசயமான நட்சத்திரத்தை கண்டபோது வழிகாட்டிய அந்த விண்மீன் இயேசு கிறிஸ்து பிள்ளை இருந்த அந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நின்றது என்று நாம் பார்க்கின்றோம். களைப்பு ஒருபுறம், எருசலேமுக்கு சென்ற ஏமாற்றம் ஒருபுறம், மீண்டும் அவர்களுக்குள்ளே ஒரு புதிய நம்பிக்கையை கொண்டு வந்தது. கிறிஸ்துவின் பிறப்பு நம் எல்லாருக்கும் இந்த ஆண்டின் முடிவிலே புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்கப் போகின்ற நம் ஒவ்வொருவருக்குள்ளும் புதிய ஒரு நம்பிக்கையை விதைக்கிறது, கொடுக்கிறது என்கின்ற ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை இந்த வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். இந்த கிறிஸ்மஸ் நாளில் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தில் கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.